Hi, how are you? Welcome. Wish you all a happy. All the subscriber, likes and YouTube Godfather. Wish you all the happy new day. Mm, wish you all a, wish you have a happy day to all. YouTube subscriber, all the YouTube subscriber, all YouTube Godfather and all. Wish you all a happy day. Mm, மும்பையில் பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் திருப்தியாக இல்லை. During the rain they have to taking the precaution properly like this they told. Mm, okay, let it be are doing. Mm, but it is uh, not a very small place to take a big place. So it is சின்ன இடமா எடுக்க பெரிய இடம், அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான். முன்னாள் டிஜி ராஜேந்தர் அதிரடி. மாஜி மனைவி பீலா ரேஷன் கொடுத்த புகாரின் மீது போலீஸ் அதிரடி நகல. நெஞ்சு வலிப்பதாக கதறியதால் திரு சிறிது நேரம் பரபரப்பு. என் மீது வழக்கு போடுவியா? அது ஸ்டெப்பினி. தாய் மகன் தூக்கிலிட்டு தற்கொலை. டோண்டு சாவாதீங்க. குற்றாலத்தில் படகு சவாரி துவக்கம். யார் Courtallam they are going to start a படகு சவாரி. Nice Anil, very nice. WhatsApp உரையாடல்களை ஆதாயமாக கருத முடியாது. டெல்லி உயர்நீதிமன்றம் கருத்து. வாட்ஸ்அப் உரையாடல்களை ஆதாயமாக கருத முடியாது. So they are using the WhatsApp, you know that uh, you shouldn't consider as a witness, like sometimes we are having sarcastic, we are also in this. ஒரு லட்சம் லஞ்சம் கேட்ட பல்கலைக்கழகர் கைது. டெண்டர் தொகையை ஒரு லட்சம் கேட்டிருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க. ஜம்போ அணி இந்தியா அதிர்ச்சி. தோல்வி வெற்றியும் தோல்வி வீரனுக்கு அழகு. This is Ganpati we are using in Lalbagh.
And here Datar also important Ganapathi. Nicely so Ganapathi Bappa Morya Mangalamurthy சாவடிச்சு நக்கிற உஷாஸ் மஞ்சள் காய்ச்சல் தெரிஞ்சு மஞ்சள் காய்ச்சல்னா jaundice. Okay, jaundice mean take கீழே நீர் விட்டு கீழே வந்து நெல்லிக்காய் நக்கிற காற்றை வச்சு जो कीड़ा नीले रहते हैं उसको निकाल के उसको जूस बना के दूध के साथ में तो जॉन्डिस निकाले जाते हैं. நீட்டு கவுன்சிலிங் திடீர் ஒத்திவைப்பு. ஈராக் அதிபர் தேர்தல் பொன்சிங் பொன்சிங் வெற்றி வெற்றி சக்ஸஸ் வெற்றினா சக்ஸஸ் ஜீத் கயா. ஒவ்வொரு மாவட்டத்தின் பால் உற்பத்தியாளர் சங்கம் to keep it. திடீர்னு சுழலும் தி எக்ஸ்பிரஸ் ரயில் பெட்டிகள் மகாராஷ்டிரா ரயில் நிலையத்தில் இருக்குது. திடீர்னு ஓடி வருது. It is running from the stop train train गाड़ी जो रुके थे चालू हो गया. பைக்கில் ரெண்டு வாலிபர்கள் தயாரிக்கும் படத்தின் இத்தனை லட்சம் கொடுத்தா ஆக்டிங் करते उनको एक லேக் ஆஃப் ருபீஸ் வச்சு खर्चा करते. மூவாயிரம் பறவைகள் கொல்ல முடிவு. Don't kill, it is a crime, government, it is a crime. அது நம்ம அனைத்து நண்பர்கள் பறவைகள்லாம் கொல்ல முடியாது, அது வந்து சட்டப்படி குற்றம், மற்றபடி வந்து குற்றம். So you cannot kill it. ஆயிரத்தி முந்நூறு கோடி ஆந்திரா ஸ்கை வாக்கை இடிக்கும் பணி மீண்டும் தொடக்கம். Andhra have to make before they have made the skywalk, it is going to demolish. வச்சிருக்கா, அது இடிக்க போகிறாங்க. அறுபது அறுபத்தி நாலு சதவீத வாக்கு மும்பை தொகுதி ஹெலிகாப்டரில் விபத்து. ஏரோப்ளேன் விபத்து இருந்துச்சுன்னா நிறைய பேர் சாவாங்க விபத்து இருந்துச்சுன்னா. ஸோ நிறைய இந்த சிறப்பு தள்ளுபடி G collection Gnanaraj Durairaj and we are having ஓட்டுப்பதிவு எண்ணிக்கை not now before that is counting. அதுலேயும் கோல்மால் நடக்கும். அது கோல்மால் நிகழ்த்துங்க. நாலாம் தேதி விவசாயிகள் போராட்டம். சங்கர் வழக்கில் மறு மாறுபட்ட தீர்ப்பு. Not given a good. Coffee கொண்டு போயிருந்தும் குடிச்சிட்டு அவரை கழுவி வச்சுக்கிட்டார். குடிச்சிட்டு அவளே கழுவிட்டார். Never you drink coffee, you have to clean. Coffee குடித்தா நம்ம தான் கழுவணும். ஜாய கேமரா காதல் நம்ம இந்த காதலுக்கு பெற்ற வாய்ப்பு கடலில் குதித்த காதல் ஜோடி தற்கொலை. Parents against இந்த both that is a real love. அது வந்து அம்மா அப்பா தடை செய்ததுனால காதல் வந்து அவங்களே தற்கொலை பண்ணிட்டாங்க. சும்மா அம்மா டாடி मैं बोला इसके लिए वो लोग सुसाइड किया. It's a true love. காதல் காதல் புனிதமானது. True love cannot be destroyed by anyone else. அது உண்மையான காதலை அழிக்க முடியாது. வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழுவேன், ஏன் மண்ணோடு போய் நான் சேருவேன். உலகமே உனக்குத்தான், உசிரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் அடித்தா உலகம் இல்லை, உன்னைக்கும் தான் உலகம் இல்லை. உன்னோடு மட்டும் நீ வாழுவேன், எல்லோடு உன்னோடு போய் தான் சேருவேன். அந்த படம் பாட்டு வந்துருக்குது. என் பொண்ணு கேட்ட அதிகாரி T N C பொதுத் தேர்வு it is not necessary, but what are the marks I are getting? Hundred, and you have to keep a exam for hundred, you have to make it two hundred, make it to hundred base, and you have to give a grade point like this, you can make it. How many marks they are getting, then or you don't make a total, just you have to take a T N P S C mark only, you have to convert it into uh, uh, what are the marks they have got it, let it be that, and you have to give a T N P S C exam and you have to give a grace point, a grade point of it. I will explain in YouTube. Then you have to uh, make it, uh, you can make an average also, hundred plus hundred, two hundred, you have to make an average and you have to also ऐसा करके according to the post seventy, and I have already told seventy and above, and you have to put it in one uh, doctor, lawyer, engineer, and above sixty teacher, and above forty uh, social service and N G O, it, uh, national N G O, national government organization, sorry, non government organization, அது வைக்கலாம். जॉन जो मार्क्स उनका मिला ऐसा रखना मुझे, जो marks T N P S C में रहता है उसको सौ का सौ में रहता है उसका ग्रेड वन जैसा, और टोटल दोनों को टोटल को दो सौ डिवाइड कर कर सकता है उसको। और सेवेंटी का अबव मिलता है उनका डॉक्टर बच्चे, सिक्सटी का अबव टीचर का देंगे तो फोर्टी के जो मिलते हैं उनको सोशल सर्विस ऐसा काम ऐसा दे सकते हैं। அதாவது நூறு மார்க் அவங்க எடுக்க வச்சுக்கணும். அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் நூறு மார்க் வச்சு ரெண்டு இரநூறுக்குள்ள மார்க்குன்னு நூற்றுக்கு மாற்றி அந்த மார்க்கை வச்சு அவங்களுக்கு எழுபதுக்கு மேலே டாக்டரு, அறுபதுக்கு மேலே டீச்சர், நாற்பதுக்கு மேலே அப்படி போட்டு எழுதிடலாம். அப்படி கொடுக்கணும். ऐसा दे सकते हैं. ஃபார்ட்டின்னா நாற்பது, சாலிஸ் சொல்லுவாங்க, சிக்ஸ்டினா அறுபது, சாட்டு சொல்லுவாங்க. கிரேட் பண்ணால் ஏபிசிடி it's great Hari algebra, இது அல்ஜிப்ரான்னு சொல்லுவாங்க. நீச்சல் போட்டியில் பங்கேற்ற மும்பை வலை அணையில் மூழ்கி சேற்றில் சிக்கி உடலை மீட்கும் பணி.
Those are practice in swimming, one of them died. They to got soil and there is நீச்சல் போட்டியில் மண்ணுக்கு போய் எடுத்துருங்க. जो स्विमिंग तैरने के जो प्लेस रहते वो जो मट्टी में जाके और मर गया. ऐसे care वो मट्टी जाके मर गए. சாயில்னா மணல் டீன்னு சொல்லுவாங்க. மர்கைனா டைனா செத்தது மர்கை. ஏ தங்கம் வைத்திருக்கிற ஒன்பது நாடு இந்தியாவில். Those are having gold, India is ninth place. जो सोना रहते नौ प्लेस में इंडिया रहते. ரொம்ப தண்ணி தங்கம் வச்சுருக்கிற ஒம்பது நாடு. தங்கம் இருப்புன்னு ஏற்கனவே அமெரிக்கா அதிக இருப்பு. தெலுங்கானா கார் மீது நாலு பேர் பலி. America are having more gold. Lorry மீது நாலு பேர் பலி. So they are having four people have died because of lorry accident. Lorry அது வந்து நாலு பேர் சாவு. வேலூர் அருகே நர்சிங் மாணவி இன்ஸ்டாகிராம் காதலுடன் ஓட்டம். Yes, internet, Instagram they used to talk with one another and they run it their ever. எப்படி சேர்த்து WhatsApp and also and small these are the app, YouTube also, these are app there also. Johnny lover they used to run. அது யூடியூப் வாட்ஸ்அப் நிறைய சேர்த்து ஓட வச்சிருது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் जो जो बात करके लव करके वो उसको दौड़ के जाते. ரன்னுனா ஓட்டம், दौड़ के जाते. அந்நிய முதலீடு குறைந்ததன் காரணம். அந்நிய முதலீடே வேண்டாம். There is no need of investment of other people, otherwise they will take India again. வெளிநாட்டு முதலீடு ரொம்ப இருந்தால் அவங்க இந்தியாவை எடுத்துக்கிடுவாங்க. அதை ஜாக்கிரதை. ஜாக்கிரதையாக இருந்து இந்தியாவுக்குள்ளே ஜாக்கிரதை. விக்கிரவாண்டியில் ஜூலை வந்து வாக்குப்பதிவு பதினாறாம் தேதி தேர்தல் வேட்புமனு தொடக்கம். Not now, but they have to start, they have to keep the money and they have to start twenty, they have to take more than twenty lakhs. If those are standing there, only they have given money to get it. இருபது லட்சம் கொடுக்கணுமா? கொடுத்தா அப்புறம் ஜெயிச்சா தான் ஜெயிக்கலனா போயிடும். அவங்க அட்வான்ஸ் எல்லாம் வாபஸ் கிடச்சிரும், வாபஸ் வாங்கிடுவாங்க. जो उसका बीस लाख करके उसका अच्छे कर खड़ा रहना पड़ता है. उसके लिए पैसा देकर उसको वोट करके जीत जाते ज़्यादा लोग. अर्जियाँ काटी ரெண்டு போலீஸை சஸ்பெண்ட் அண்டு ஜூலை பத்தாம் தேதி அறிவிப்பு. ஒரு மாநிலங்களில் நிறைய செய்திகள். கடந்த மூன்று ஆண்டுகளில் இல்லாத வகையில் மும்பைக்கு குடிநீர் வழங்க ஏரி ஏரிகளின் தண்ணீர் இருப்பு பத்து சதவீதமாக குறைந்தது. Now because it is before that, now it is filled. अभी तो पानी बहुत भर गया. விற்பனை வந்த பலாப்பழம் ஒரு நீடிப்பு. யூபி கொலை குற்றவாளி நவி மும்பையில் கைது. யூபி கொலை குற்றவாளி U P U P they have done a murder, but they have to catch in Mumbai. U P में जो इसका खून कर रहे इधर पकड़ गए. So you can not go because இந்த நெட்டு ஈஸ்ட்டுக்கு நெட்டில் இதுலேயும் கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம வந்து அதை வந்து தப்பிக்க முடியாது. எங்கேயும் நம்ம கொலை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு उधर खून के इधर वो लोग पकड़ गए, इसके लिए इधर भी कर सकता. கனடா உலகிய தொடர் கொலையாளி சிறையில் அடித்துகள். கொலையாளி சிறையில் கொண்டுட்டாங்க. பல பரிசை பிறந்த நாள் கொண்டாடிய இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நாளன்று இந்தியாவுக்கு புதிய விடியலை கொண்டு வரவே ராகுல் காந்தி நம்பிக்கை. To believe, Rahul Gandhi is believing this. டெல்லியில் மீண்டும் புழுதி புயல். அச்சா, டெல்லியில் புழுதி புயல் is to have it. பிரதமர் மோடி ஞானம் கீழியும் முத்திரைகள். முத்திரைன்னா இது ஒரிஜினல் ஃபேஸ் ஆஃப் it மோ ஒரிஜினல் மாலும டெல்லி மீண்டும் புழுதி புயல். புழுதி புயல்னால் அப்புறம் புழுதியாகும், எல்லாத்தையும் தூக்கி நிற்க முடியாது. அதுக்கு என்ன foreign also use to have it more அர்பனா. ஹெலிகாப்டரில் நான் ஒரு ஆர்எஸ்எஸ் உறுப்பினர். I am not, நான் இல்லது. தென் மாநிலங்கள் மிகப்பெரிய வெற்றி. It is having year having a more success. அடையாளம்னா பெரும் அடையாளம்னா சிம்பல், மிக பெரும்னா பெருசு, படா போது படான்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெரியது. முதலீட்டாளர்களை ஏமாற்றி ரூபாய் இருபது புள்ளி ஒன்று நாலு கோடி அபேஸ் ஏமாற்றி பணத்தை பிடுங்கி அதுதான். இப்படி பண்ணாதீங்க, உன் செயல்தான் உயர்த்தும். आप जो करते उनको तेरे को अच्छा लेके जाता. What thing doing that you make it high. என்ன வேலை பார்க்க அது ஒன்று உயர்த்தும். जो अच्छा काम करेंगे तो अच्छा रहेगा. அறுசுவை விருந்து வெரி நைஸ்லி is having. जो काम जो करते वो ही तेरे को ऊपर लेके जाते हैं. ऐसा अच्छा काम करेंगे तो अच्छा धर्म आचरण करते. இளம்பெண் மூலம் தீர்த்து கட்டிய நடிகர்கள். சென்னையில் சென்னையில் உண்ணாவிரதம். வந்து குற்றவியல் பிரிவில் உண்ணாவிரதம்னா ஆடு ஈட்டிங். பார்ல பார்லமெண்ட் அதெல்லாம் முடிஞ்சிட்டு நாலு நாட்களில் எண்பத்தேழு கோடி கடத்தல், தங்கம் பறிமுதல். யார் சொல்லி இந்த தங்க பொருளை தான் கடத்தாங்க, அதையே கடத்தாங்க, அபியம் கடத்தாங்க, அப்புறம் இது குட்கா கடத்தாங்க, தங்கத்தையும் கடத்தாங்க. பூந்தமல்லி கொடிவேரி going to steal the gold only. பணம் தந்தால் தான் சிறப்பு வருவேன். புதிய மனிதனுடைய சிலந்தி ஆற்றில் குறுக்கே தடுப்பு எதிர்த்து நாடு சோதனை ஜாட்டி நாளை முற்றுகை. பாரத பாரத ஜமான் பார்ட்டி பாரத மண்டல மண்டல தலைவி தலைவி உட்பட பதினோரு பேர் கைது. ஏதாவது ஊழல் பண்ண கைது பண்ணுவாங்க. அது வேறு இது கரப்ஷன். தென் பல நாள் திருடன் திரு ஒரு நாள் அளப்படும். திருடனா வேட்டா திருந்தாவிட்டா திருந்த முடியாது. जो इसका जो चीट करे इसका पुलिस में एक दिन पकड़े के जाएंगे. தொழில்களை த காங்கிரஸ் தயாரிட தயார். ரெடி டு அணியில் இருந்து அவசியமில்லை.
மோடியின் பேச்சு கவலை சொல்லுக்கு எதிரான மோடி பேச்சு கவலை அளிக்கிறதா. Even whenever I have gone to take YouTube, Modi's office come and sometimes used to tell something about more wrong about a minister, they are taken more money and everything. Even Kerala, I have seen, but it is not good. அது it is very danger for him. வந்து மினிஸ்டர் தான் அப்படி இப்படின்னு சொல்லுதாங்க. நான் பார்த்தேன், நல்லது கிடையாது. என்னைக்கா எவனாவது கோபத்தில் தான் பண்ணிடுவாள். उसको दूसरा जो रहते पैसा ऐसा रहते ये ऐसा केरला और जगह में तो शूटिंग निकाले कि ऐसा वो अच्छे नहीं, वो जो दूसरा कुछ करेंगे तो क्या करेंगे, इसके लिए नहीं ज़्यादा नहीं बात नहीं करने का, ऐसा दूसरा बात ऐसे नहीं बात करना पाहिजे, टेल टाकना பேசுறது बात करो नहीं बात करो। சோனியா காந்தியை ஓட்டு போடுவது எங்கே இமாச்சல் முதல் ஹெலிகாப்டர் சோதனை. முக்கிய வேட்பாளர்கள் they are going to தீ விபத்தில் பலியானவர்கள் எண்ணிக்கை ஒன்பதாயிரம். டொம்போலி ரசாயன தொழிற்சாலையில் நடந்த தீ விபத்து. டொம்போலியில் ரசாயன தொழிற்சாலைனா if it is near by day light fire also it catches the fire. ரசாயன தொழிற்சாலை आग लग जाएगी, ऐसा है. ஃபயரிங் நடந்தால் மந்திரிகள் இலக்கா மாறிய மந்திரிகளுக்கு மாறாத மந்திரிகள் they want to change it good people, மாறிய people bad people. चलो बदलता नहीं बोलो एक जरूर दूसरा बदल के जाते. பெண்கள் மற்றும் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டம். எண்கள் जो சிறிய उनको लड़की उसको अच्छा अच्छा திட்டம் रखते रहते. ஐயா பிளாட் தர கூடி எட்டு புள்ளி முப்பது கோடி அபீஸ். ஏழு பேர் மீது வழக்கு இதில் Mumbai used to give a flat like this eight point thirty crore. ஏழு cheating is to believe the people. Then எல்லாத்தையும் நம்பி கொடுக்கக்கூடாது. இந்த ஆட்டையை போட்டு போயிடுவான். அழைப்பு தந்தை ஒரு தாக்கிறது. தூதுவர் நடிகர் கான் உட்பட சிறுவனை காப்பாற்ற முடிந்தது. சொகுசு கார் காரணமான சிறுவன் தந்தை உட்பட ஆறு பேர் those are having the problem for the accident, they are going to hold it. யார் ஆக்சிடென்ட் காரணமாக அவங்கள பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆக்சிடென்ட் காரணம் அவங்க கொலை புதிய வரைபடத்தன் பன்னெண்டு பன்னெண்டு வகுப்புக்கான ஆங்கில பாடம் கட்டாயம் இல்லை. English is drawing, it's not compulsory. That Adani நிலக்கரி ஊழல் குறித்து விரிவாக விசாரணை உடனடியாக to make steps for the Adani. அண்ணாமலையை எதிர்த்து சிறையும் போராட்டம். அண்ணாமலையை எதிர்த்தாங்க. அண்ணாமலை பிஜேபி அது அங்கே தமிழ்நாட்டில் அதை எடுக்காங்க. அண்ணாமலை பிஜேபி उसके लिए उल्टा उल्टा बोलते, उसके बारे में बोलते. போதையில் அட்டூழியம் போலீசார் கொலை செய்த என்று ஆசாமி கைது.
Drinking and they have to making humbug things. வேறு இந்த ஆப்போசிட்டு குடிச்சிட்டு கலாட்டா விழுந்தது. தாறு भी के उनको जो ஆப்போசிட் கலகலம் करते हो, दारू पी के वो जो उल्टा उल्टा जो ऐसा बोलते करते हैं। பேனரு சரியாட்டு விளம்பர நிறுவனத்தில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு போலீஸ் சந்தேக banner the advertisement and they have to think about that there is a relation between this guy and that guy. Banner விழுந்துட்டு அதுக்கு யாரோட தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. They are thinking that there is a relation between one person to another person. They used to think ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தொடர்பு இருக்கான்னு பார்க்காங்க. तो बैनर चेक रही है, उसके लिए सोच रहे एक दूसरा कैसा रिलेशन है क्या कुछ. அம்பாசமுத்திரம் அம்பானி படநாயகி நவித் ராணா அதிர்ச்சி தோல்வி. பரவாயில்ல, வெற்றியும் தோல்வி வீரனுக்கு அழகு. டோண்டு ஆடு கடத்த கும்பல். மாடு கடத்த ஒரு கும்பல் இருக்குது. Because it is one cow is for fifty thousand, that only they used to get from one another. அதாவது ஆடு மாடு கடத்தாங்க. அது வந்து அதெல்லாம் கடத்தாங்க. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகுது. மும்பை கிரிக்கெட் சங்க தலைவி திடீர் மரணம். மும்பையில் கிரிக்கெட் சங்க தலைவர் டைடு மர் கயா. சிறையிலிருந்து பேட்டி தோல்வி ஒப்புக்கொண்டனர். Accept the failure बोलते जी बोलते அதிமுக தலைவியால் கழகம் கேட் சிங்கம்புலி அணி வேறு அவங்க சிங்கம்புலி டைகர் லைன் அணி. மாதம் ஒரு உறவினர் சந்திப்பு ஏற்படும் மாற்றம். Actually monthly you have to make one relative, then you will get some change. மாதம் ஒரு ரிலேஷன் ரிலேட்டிவ் பார்க்கணும். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக மனம் விட்டு பேச முடியும். உறவுகளை நல்ல உறவு இருந்தால் தான், கெட்டவர் இருந்தால் இருந்தும் செத்த அப்படி தோணும். अच्छे रिलेशन रहेंगे तो खराब रहेंगे तो जरे के भी मरने के समय. இந்த காலத்தில் அந்நிய அந்நிய வெற்றி பெற முடியாது. வேறு எனக்கு not getting success. விமான நிலையத்திற்கு வெடிகுண்டு மிரட்டுதல் பாவிகளா. Threatening இந்த ஃப்ளைட். அது முன்னால் இப்போ இல்லை அப்படின்னு பைல ஃபுட்பால் ஜெர்வ சேர திட்டம். They are going to join it in one political to other. ஒரு பார்ட்டிலேருந்து இன்னொரு பார்ட்டி தான் சேருவாங்க. பெற்றோரை பெற்றதை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்வேன். பெற்றதை எதிர்த்து they are going to have a case like it and the case they, they used to tell that uh, uh,.